திருக்குறள் அதிகாரம் முப்பத்து நான்கு நிலையாமை. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை. கூத்தாட்டு அவைக்குழாத்து அற்றே பெருஞ் செல்வம் போக்கும் அருவிழிந் தற்று. அற்கா இயல்பிற்று செல்வம் அதுபெற்றால் அற்குப ஆங்கே செயல். நாளன்ன ஒன்றுபோற் காட்டி உயிரீறும் வாளது உணர்வார் பெறின். நாச்செற்று விக்குல்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை யுடைத்துஇவ் வுலகு. ஒருபொழுதும் வாழ்வ தறியார் கருதுப கோடியும் அல்ல பல. குடம்பை தணித்தொழியப் புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.